படர்தாமரை, படைகள், அதே மாதிரி தேமல், அதுக்கப்புறம் லியூகோடர்மா, ஒயிட் பேச்சஸ்லாம் இருக்கிறது. நிறைய மருத்துவம் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எங்கேயுமே வந்து குணமாகலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது மனசையும் நம்மளுக்கு வந்து பாதிக்கப்படுறதுனால இது வந்து சைக்கோசோஷியல் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறோம். தலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் கை, கால், உடம்பு இங்கெல்லாம் நம்மளுக்கு பரவலாக வர ஆரம்பிக்கும். வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு வந்து செவந்த பேச்சஸாக இருக்கும், அதுலேருந்து நீரும் வடியும் அவங்க. இப்போ ஸ்கின் டிசீஸ்லாம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நிறைய நம்மளுக்கு வந்து ஸ்கின்ல வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்து நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும். ஸோ பேசிக்காக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்கின் டிசீஸில் வந்து எக்ஸிமா, psoriasis அந்த மாதிரி நிறைய படர்தாமரை, படைகள், அதே மாதிரி தேமல், அதுக்கப்புறம் லியூகோடர்மா, ஒயிட் பேச்சஸ்லாம் இருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு காமனாக வந்து நம்ம தோல் நோய்கள் அப்படின்றதுல நம்ம கிளாஸிஃபை பண்ணிடுவோம். இப்போ இந்த தோல் நோய்களில் வந்து எல்லா நோய்களுமே வந்து நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த psoriasis மட்டும் நிறைய மருத்துவம் வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எங்கேயுமே வந்து குணமாகலை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி psoriasis உள்ள பேஷண்ட்க்கு வந்து எங்களுடைய மருத்துவமனையில் வந்து நல்ல குணம் கிடைக்கும். ஸோ இந்த psoriasis பேஷண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பிரச்சனைனால அவங்களுக்கு வந்து இந்த psoriasis நோய் வருது அப்படின்னா மெயின் காரணம் வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர். psoriasis அப்படிங்கிறது வந்து அன்னோன் காஸ்னால நம்மளுக்கு வருது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த psoriasis நோய் வந்து முற்றிலும் குணமாகும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அகஸ்திய முனிவர் வந்து நம்மளுக்கு ஏற்கனவே நம்மளுக்கு சித்தர்கள் நூல்களில் வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. psoriasis நோய் வந்து கண்ம நோயாக இருந்தாலும் கூட அது வந்து தூர ஓடும் அப்படின்னு சொல்லி அழகாக அவங்களோட பாடல்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக psoriasis நோய் இருக்கிறவங்க வந்து யாரும் பயப்பட தேவை கிடையாது, கண்டிப்பாக அதுக்கு வந்து குணம் இருக்குது. ஆனால் இப்போ இந்த psoriasis வந்து வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர்னால நம்மளுக்கு வருது. அதே மாதிரி இது மனசையும் நம்மளுக்கு வந்து பாதிக்கப்படுறதுனால இது வந்து சைக்கோசோஷியல் டிசார்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சில பேர்த்துக்கு வந்து குளிர்காலங்கள் வரும்போது அந்த ட்ரைனஸ்னால ரொம்ப அக்ரவேட் ஆகும். ஸோ அந்த செல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அந்த குறிப்பிட்ட ஏரியாஸில் மட்டும் செல்ஸ் வந்து ரேப்பிட் க்ரோத்தாக இருக்கும். அது என்ன அப்படின்னா நம்மளுக்கு அந்த தேவையில்லாத இம்யூன் சப்ஸ்டன்ஸ் நம்மளுக்கு பிளட்டில் வந்து இன்க்ரீஸ்டாக இருக்கும் போது அது எல்லாமே வந்து எலிமினேட் பண்ணுறதுக்கு வேறு வழி இல்லாமல் ஸ்கின் மூலமாக அது வந்து எக்ஸ்க்ரீட் பண்ணி எலிமினேட் பண்ணுது. ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு சின்ன சின்ன பேச்சஸ் மாதிரி ஃபார்ம் ஆகி அதில் வந்து நம்மளுக்கு ஒயிட் பேச்சஸாக, ஸ்கேலி பேச்சஸாக, ஃபிஷ்ஷினுடைய செதில் வந்து எப்படி இருக்குமோ, மீன் செதில் வந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்மளுக்கு உதிர்ந்து உதிர்ந்து நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிக்கும். சொரியாசிஸ்னுடைய காமன் சிம்டம்ஸே என்ன பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி செதில் மாதிரி நம்மளுக்கு உதிர்றது. அந்த செதில் வந்து சொரிஞ்சு விட்டாங்க, அரிச்சு சொரிஞ்சு விட்டாங்க அப்படின்னா அதில் ரத்தம் கசியும். அந்த ரத்தம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா பின் பாயிண்ட் ப்ளீடிங் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து psoriasis நோயினுடைய கேரக்டர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா psoriasis நோய் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சில பேர்த்துக்கு எப்படி தொடரும் அப்படின்னா தலையில் வந்து சின்ன பொடுகு மாதிரி தான் ஃபார்ம் ஆகும். அந்த பொடுகு வந்து சாதாரண பொடுகு தானேன்னு சொல்லிட்டு அன்ட்ரீட்டடாக விட்டுருவாங்க, அது கவனிக்காமல் விட்டுருவாங்க. அப்படி கவனிக்காமல் விடும்போது அந்த பொடுகே வந்து நாளடைவில் அடர்த்தியாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும், பிளேக் மாதிரி ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ தலையில் ஃபுல்லாக நம்மளுக்கு ஃபார்ம் ஆகி வந்தது அப்படின்னா அதை தொடர்ந்து பின்னாடி காது மடல்களுக்கு சைடில் அந்த காது ரெண்டு காதும் தலையும் நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற இடத்துல அந்த ஃபோல்டு இருக்கும். அந்த இடத்துல வெடிப்பு மாதிரி விட்டு அதுலேயும் வந்து நம்மளுக்கு பேச்சஸ் வந்து நம்மளுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி அங்கேருந்து நம்மளுக்கு செதில் உதிர்தெல்லாம் நம்மளுக்கு வந்து நடைபெறும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தலையிலேருந்து கரெக்டாக அந்த பின்னாடி கழுத்துக்கு கீழ் கழுத்து அந்த பகுதியில் வந்து நம்மளுக்கு கீழே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அது இறங்கி வரும். அதுக்கப்புறம் தலை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்ததுக்கப்புறம் கை கால் உடம்பு இங்கெல்லாம் நம்மளுக்கு பரவலாக வர ஆரம்பிக்கும். ஒரு சில பேஷண்ட்க்கு ஒரு 20% பேஷண்ட்க்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உடம்புல தான் சின்ன சின்ன கொப்பளங்கள் மாதிரி ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா அது குருக்கள் மாதிரி ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் நாளடைவில் வந்து சின்ன சின்ன பேச்சஸ் மாதிரி கொஞ்சம் அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து அப்படியே பெருசாகி வந்து நம்மளுக்கு அதுலேருந்து நம்மளுக்கு ஸ்கேலிங்ஸ் பேச்சஸ்லாம் நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு சில பேர்த்துக்கு இந்த மாதிரி வரும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா திடீர்னு வந்து உடம்பு ஃபுல்லாக வர மாதிரி திடீர்னு வந்து உடம்பு ஃபுல்லாக வந்துடும். ஸோ அப்படி அவங்களுக்கு இருக்கப்போ வந்து அவங்களுக்கு ஃபீவரும் இருக்கும். ஒரு சில பேர் வந்து ரொம்ப குண்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கபக்குற்றம் வந்து ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து சீலும் சேர்ந்து வடிய ஆரம்பிச்சிடும். ஆனால் அது வந்து பாதி பேர் தப்பாக டயக்னோஸ் பண்ணிடுவாங்க, அது எக்ஸிமா அப்படின்னு டயக்னோஸ் பண்ணிடுவாங்க. ஆனால் அது எக்ஸிமா கிடையாது. சொரியாசிஸ்லேயே வந்து கபம் உடம்பு நல்லா வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கவங்களுக்கு வந்து செவந்த பேச்சஸாக இருக்கும், அதுலேருந்து நீரும் வடியும். அவங்க சொரிஞ்சு விட்டாங்க அப்படின்னா அதுலேருந்து நீரும் வடியும். இதுவும் ஒரு விதமான சொரியாசிஸ் தான். அதே மாதிரி வேறு ஒரு சிலருக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா வெறும் உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் மட்டும் வர ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம பிளான்டா சொரியாசிஸ் இல்லாட்டி பால்மா சொரியாசிஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம கையில் வந்துச்சு அப்படின்னா பால்மா சொரியாசிஸ், காலில் வந்துச்சுன்னா பிளான்டா சொரியாசிஸ்ன்னு சொல்லுவோம். இவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கை ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டார்க் கலராக இருக்கும், கொஞ்சம் ஒரு மாதிரி பிளாக்கிஷ் கலராகவே இருக்கும் கையெல்லாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து வெடிப்புகள் வந்து நிறையா உண்டு பண்ணும். கையிலையும் இந்த தோல் உறிஞ்சு செதில் செதிலாக அந்த மீன் தோல் மாதிரி கையிலையும் உங்களுக்கு உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் உரிய ஆரம்பிக்கும். உறிஞ்சு ஒரு ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் ஹீட் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வெடிப்புகளோட ஃபார்ம் ஆகும். அந்த வெடிப்புகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா கை வந்து மடக்க கூட விடாது, ஒரு மாதிரி குஷ்டம் பிடிச்ச மாதிரியே நம்ம கைகள் எல்லாமே இந்த மாதிரி ஷேப்பில் தான் அவங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அது வந்து நீட்டவும் முடியாது, மடக்கவும் முடியாது. அந்த லெவலுக்கு ஒரு சில பேர்த்துக்கு சொரியாசிஸ் நல்லா இருக்கும்.
என் பேர் லிங்கமுத்து. என்னுடைய சொந்த ஊர் கல்பாக்கம். அருள் மருத்துவ சித்த வைத்தியர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் காட்டணும். அவங்களும் ஃபோட்டோ எடுத்து பார்த்தாங்க, மருந்து மாத்திரை கொடுத்தாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக தடவிட்டு வந்தேன்.
ஒரு கஷாயம் மாதிரி லிக்விட் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வந்தேன். 50%க்கு மேலே கிளியர் ஆயிடுச்சு. அரிப்பு கிரிப்புலாம் நல்லா நின்று போச்சு. அது ஒரே வாரத்தில் அரிப்பு, அந்த தோல் பிச்சு போகிறது எல்லாம் எதுவும் இல்லை, ரத்தம் கித்தம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு அந்த சதை அப்படியே கூடி வந்து நல்லா ஆயிடுச்சுங்க. அதனால் எனக்கு அந்த ஹாஸ்பிட்டலு எனக்கு ரொம்ப பிடிக்குதுங்க. யாராவது இது மாதிரி இருந்தால் அங்கே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தா நல்லாயிருக்கும்.
ப்ரீவியஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளியர் ஆகல. ஆயுஷ் வந்தேன், என் ஃப்ரெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணா. இங்கே இருக்கிற ஹெர்பல் மெடிசன்ஸ் யூஸ் பண்ணேன். ஒன் வீக் ஒன் மந்த்லேயே எனக்கு மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் கிளியர் ஆயிடுச்சு. செகண்ட் மந்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. இப்போ தேர்ட் மந்த் வேறு வந்திருக்கேன் ட்ரீட்மெண்ட்டுக்கு. மோஸ்ட்லி இதுவும் கிளியர் ஆகிடும்னு நினைக்கிறேன். எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். Thanks for AYUSH.
Doctor Devi Saranya மேம்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸாக வந்து ஸ்கேல்பில் வந்து ஒரு மாதிரி டேண்ட்ரஃப் மாதிரி வந்து இச்சிங்காக வந்துச்சு. இச்சிங் அப்படின்னா தேய்ச்சா ஒரு மாதிரி ரெட்டிஷ் ஆகிற மாதிரி இருந்தது. ஸோ நான் டாக்டர்கிட்ட எங்கள் அம்மா வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க முன்னாடி. ஸோ அவங்களுடைய கன்சல்டன்சி ரெஃபர் பண்ணதால நான் டாக்டர்கிட்ட வந்தேன். ஸோ தேவி சரண்யா மேம் டாக்டர் வந்து ரொம்ப நல்லா எனக்கு பார்த்தாங்க. அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த 1 மந்த்தில் எனக்கு வந்து ஸ்கேல்பில் அந்த ஸ்கின்ல அந்த இச்சஸ்லாம் எனக்கு டோட்டலாகவே கம்மியாயிடுச்சு. So I am really grateful to Aarush Herbals and Doctor Devi Saranya ma'am. I am really grateful to you doctor. Thank you so much.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, psoriasis, முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.